பிரண்டை வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடியே பறித்து கொண்டு வந்து நல்லா கழுவிட்டு, நான் எனக்கு டைம் இல்லாததுனால நான் வந்து அப்படியே வெளியிலே வச்சிட்டேங்க. அந்த ஈரம்லாம் காயட்டும் அப்படின்னுட்டு. அதனால் அந்த கீரையும் அதில் போட்டிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி எல்லாம் நல்லா அந்த தண்ணிலாம் வற்றி நல்லா காஞ்சி தான் இருக்குது. பிரண்டை ஊறுகாவுக்காக இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது மெயினாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேங்க. ஒரு சீ ஒரு மூணு மிளகாய் நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இன்னும் தேவையான பொருட்கள் வந்து கடுகு, வெந்தயம் போடணும். எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி நம்ம ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கிட்டேங்க. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை ரெண்டையுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அடுப்பில் வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வறுத்து நான் ஆற வச்சுக்கிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பொடியாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், தனியாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து பிரண்டை சட்னிக்கு வந்து எப்படி வறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே கடாயில் நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் தாராளமாக தாங்க ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக கூட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறதுனா ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் நான் வந்து வறுக்க போகிறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நல்லெண்ணெய் சூடானதுமே இந்த பூண்டை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கணுங்க. பூண்டு வந்து நல்லா வதங்குற மாதிரி போட்டுக்கலாம். இந்த பிரண்டை ஊறுகாய் வந்து நம்ம ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட வச்சாக்கா நல்லா இருக்குங்க. நான் வந்து இதுக்கு முன்ன ரெடி பண்ணி தான் வச்சு சாப்பிட்டேன். ஆறு மாதம்னாலும் கெட்டு போகலை, ஒரு வருஷம்னாலும் அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம செய்கிற பக்குவம் தான் அதுக்கு மெயின் ரீசன். நல்லா வறுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு வந்து வறுபட்டுருச்சிங்க. அதிலே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இதையும் நான் போட்டுக்கிறேன், பிரண்டையும் போட்டுக்கலாங்க. பிரண்டையும் வந்து கொஞ்சம் ஆயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு வருஷம் ஆனாலுமே இந்த பிரண்டை வந்து கெட்டு போகாது. இந்த பிரண்டை ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. பிரண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் தெறிக்கும், பார்த்து வறுத்துக்கோங்க. இந்த பிரண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. இப்போ நான் இந்த பிரண்டை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து மதிப்பு கூட்டி நம்ம சேல் பண்ணுறதுனால நிறைய லாபம் கிடைக்கும் நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கலர் வந்து சேஞ்ச் ஆகணுங்க. அப்படியே வந்து பச்சை கலரில் இருக்கிறது அது கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
பிரண்டையும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா எலசாக இருக்கணுங்க. எலசாக இருந்தால் தான் நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா நார் நாராக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் எலசாக வாங்கிக்கோங்க. அதே போல் வந்து பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கையில் வந்து ஆயில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ இல்லை சமையல் எண்ணெய் இருந்தால் கூட தேய்ச்சிக்கோங்க. வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஒரு மூணு மிளகா இருந்தது இல்லையா, அந்த காரத்துக்கு வந்து மூணு மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு தான் தாளிப்போம். அதனால இந்த மிளகாவையும் போட்டு அதில் வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. கை வந்து அரிக்கும். பிரண்டை க்ளீன் பண்ணும்போது கை வந்து நம நமன்னு அரிக்கும். அதனால தான் என்ன பண்ணணும்னாக்கா கையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம வந்து பிரண்டையை வந்து சுத்தம் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த கை அரிப்புலாம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கையை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், பூண்டு, பிரண்டை, மிளகாய் எல்லாமே வந்து வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கிறேன். இந்த இஞ்சியும் அதிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வந்து அந்த அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். இந்த எண்ணெயே பாருங்கள் க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த பிரண்டையோட தன்மையெல்லாம் அதில் இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி போட்டுக்கிறேங்க. அதையுமே வந்து இந்த ஆயிலே நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாமே வந்து நல்லா வறுப்படணுங்க எண்ணெயிலே. உங்களுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் போடணுன்னா தாராளமாக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் போடுவேன். ஏன்னா சட்னி அரைச்சதுக்கப்புறமா அந்த விழுதாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து திரும்ப கடாயில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணுவோம். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். அதனால அந்த டைம்லேயே நான் போட்டுக்குவேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வது வதக்கிக்கோங்க. என்கிட்ட வந்து பாத்திரம் வந்து பெரிய கடாயெல்லாம் மேலே போட்டு வச்சுருக்காங்க. அதனால நான் சின்ன கடாயில் தான் நான் செஞ்சுக்கிறேன். அதனால் உங்கள்கிட்ட வந்து பாத்திரம் பெரிய கடாய் இருந்ததுன்னா கொஞ்சம் தாராளமாக போட்டு பெரிய கடாயில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி பச்சை ஸ்மெல் இப்போ கலர்லாம் அப்படியே சேஞ்ச் ஆகணும். பிரண்டையோட கலர்லாம் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த எண்ணெயே பாருங்கள் நல்லா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நல்லா நம்ம வறுத்துக்கிட்டோங்க. நல்லா ஆறட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு. நான் எண்ணெய் வந்து நார்மலாக தான் ஊற்றிருக்கேன். நிறைய எண்ணெய் ஊற்றிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த எண்ணெயை மட்டும் தனியாக விட்டுட்டு இந்த பொருட்கள் எல்லாம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுக்கோங்க. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கம்மியான ஆயில் தான் ஊற்றிருக்கிறதுனால இது அப்படியே தான் நான் வந்து ஆற வச்சுருக்கேன். இதோட போட்டு தான் நான் வந்து மிக்சியில் போட்டு அடிக்க போகிறேங்க. ஏன்னா வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த பிரண்டை ஊறுகாய்க்கு வந்து நம்ம அரைச்சோம்னாக்கா ஊறுகாய் வந்து சீக்கிரமே கெட்டு போயிடும். அதுக்கு பதிலாக கொஞ்சம் ஆயில் விட்டு நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த வதக்கும் போது அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்து மேலே வந்துருங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நான் இப்படியே தான் விட்டுருக்கேன். இது வந்து ஆறட்டுங்க. அதுக்காட்டி அந்த பொடியை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். போட்டு வச்சுருக்கேன், ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. பிரண்டை வந்து ஆறுனதுக்கப்புறமா நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேங்க. இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அரைப்படலை அப்படின்னாக்கா எண்ணெய் தான் நீங்கள் ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கிட்டேங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப பேஸ்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இதை வந்து நான் இந்த மாதிரி நான் ஆயிலில் தான் வந்து வறு அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. இதை வந்து இப்போ நம்ம கடாயில் போட்டு கொஞ்சம் வந்து அந்த பதத்துக்கு வந்து சரியாக ஊறுகாய் பதத்துக்கு நம்ம கொண்டு வர போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டையை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நான் வந்து கொஞ்சம் ஆயில் வச்சுருக்கேன். அந்த ஆயில் வந்து பிரண்டையில் நீங்கள் பிரண்டை வறுக்கும்போது அந்த ஆயில் இருந்தாக்கா அதை வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் ஆயில் கூட நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தனி மிளகாத்தூள் வந்து நான் எவ்வளோ போடுறேன்னா ஒரு ஸ்பூன் போடுறேங்க. கருத்துறக்கூடாது, கருகக்கூடாது. மிளகாய்த்தூள் வந்து கருகக்கூடாது. சிம்லே வச்சு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, பிரண்டை பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை தான் இப்போ நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். இதோட வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம அவ்வளோ பொருள் போட்டு நம்ம அரைச்சது வந்து இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. அடுப்பை வந்து சிம்மில் தாங்க வச்சுக்கணும். சிம்மில் வச்சு தான் இதை வந்து ரெடி பண்ணணும். காரம் உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இது வந்து ஒரு வருஷம் ஆனாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிரண்டை ஊறுகாய் வந்து கெட்டு போகாதுங்க. ஒன் இயர்க்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம். வெளியிலே கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். நான் வந்து வெளியில தான் வச்சுருந்தேன். ஊறுகாய் வந்து எப்போதுமே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்போது வெளியில் வைக்கிறீங்கன்னா அந்த ஊறுகாய்க்கு மேலே ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வந்து எண்ணெய் இருக்கணுங்க. அந்த எண்ணெய் இருந்தால் தான் ஊறுகாய் வந்து பூசரம் பிடிச்சி போகாது, வீணாக போகாது. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமலே இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த இருக்கக்கூடிய பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நிறைய போடல, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கனாக்கா கோவில் புளியோதரை பேஸ்ட் ரெடி பண்ணணுங்க. இன்றைக்கி வந்து நான் கொள்ளு பொடி ரெடி பண்ணிட்டேன். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா பிரண்டையும் வந்து நம்ம பறித்து வச்சு மூணு நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இன்றைக்கி பிரண்டை ஊறுகாயும் ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து கோவில் புளியோதரை பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு கொண்டு போயிட்டு நம்ம வந்து கொடுக்கணுங்க. நமக்கு ஆர்டர் பண்ணவங்கள்ட்ட கொடுக்கணுங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கடுகு, வெந்தயம், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க. டேஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஊறுகாய் வந்து கொஞ்சம் திரித்திரியாக தாங்க இருக்கும். பிரண்டை ஊறுகாய் வந்து கொஞ்சம் வந்து பிரண்டையில் வந்து நார் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திரித்திரியாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரண்டை வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். கிடைச்சதுன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லை அப்படி தேவை தப்பு தேவைப்படுது, எங்களுக்கு செய்ய முடியாது, பிரண்டை கிடைக்கல அப்படிங்கிறவங்க நமக்கு வந்து கமெண்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். இல்லைனாக்கா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கூட மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து எப்படி பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இதுதாங்க பக்குவம். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா ஆற வச்சுட்டு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்க வேண்டியதான். பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்க வேண்டியதான். ஸ்டோரேஜ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஆயில் நல்லா வந்து நல்லெண்ணெய் வந்து மேலே நிற்கிற அளவுக்கு நம்ம ஊற்றி ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும். சூப்பரான பிரண்டை ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட ஸ்டைலில் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம்.